அடுத்திருப்பவருக்கு ஒரு மனிதனாக இருந்து நான் என்னென்ன செய்ய வேண்டும், செய்யக்கூடாது என்பதை நீதிமொழிகளாகவும் இன்றைய முதல் வாசகத்தில் எடுத்து கூறுகிறது. மூன்று விஷயங்களை அது கூறுகிறது. என்னவென்று பார்ப்போம். முதலாவது, உன் அயலானுக்கு உதவி செய்யக்கூடிய திறனும் மனமும் உனக்கு இருந்தால் உடனடியாக அதை செய்துவிடு. ஒருபோதும் நீ காலம் தாழ்த்தி அவருக்கு அந்த உதவியை செய்யாதே என்று சொல்கின்றது. ஏன் அப்படி செய்ய வேண்டும்? ஒருவேளை உன்னிடம் அந்த பொருளும் மனமும் இருந்து காலதாமதம் செய்தால் அவருக்கு அந்த தேவை அந்த நேரத்தில் இல்லாமலே போய்விடும். அல்லது உன்னிடம் அந்த பொருள் இருந்து சில நேரங்களில் காலதாமதம் செய்ய செய்ய உன்னிடம் இருக்கக்கூடிய அந்த பொருள் உன்னிடமிருந்து அகன்று போய்விடும். அப்படி நிகழ்கின்ற பொழுது உதவியே செய்ய முடியாத நிலைக்கு நீ தள்ளப்படுவாய். ஆகவே உடனடியாக ஒரு உதவியை செய்துவிடு என்கின்றது. இரண்டாவதாக, உன் அயலான் உன் மீது பாசம் வைத்திருக்கும் பொழுது நீ ஒருபோதும் உன் அயலானுக்கு எந்த தீங்கையும் நினைத்து பார்க்கவே கூடாது. அப்படி ஒருவேளை பாசம் வைத்துள்ள உன் அயலான் மீது நீ தீங்கு செலுத்தினால் உன்னதமான ஒரு உறவை இழக்க நேரிடும். அந்த வருத்தம் இருவருக்குமே வந்து சேரும் என்று சொல்கின்றார். இயேசு கிறிஸ்துவுக்கு யூதாஸ் செய்தது இந்த இழப்பைத்தான் ஏற்படுத்தினான். அந்த இழப்பை தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு அவன் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டான். அது உங்களில் யாருக்குமே நிகழக்கூடாது. மூன்றாவதாக, அயலானுக்கு உதவி செய்ய மறுத்தல். ஒரு பொருளை வைத்துக்கொண்டே தராமல் இருப்பது, என்னிடம் இல்லை என்று சொல்வது அயலானுக்கு உதவியை மறுத்தலுக்கு சமமாகும். இதை ஒருபோதும் செய்யக்கூடாது என்று சொல்கின்றது. ஆக இந்த மூன்று காரியங்களையும், அயலானுக்கு செய்ய வேண்டிய இந்த மூன்று காரியங்களையும் பார்க்கும் பொழுது ஒரே ஒரு விஷயம் நமக்கு தெளிவு: அயலானை அன்பு செய்ய வேண்டும். இதைத்தான் இயேசு கிறிஸ்துவும் சொன்னார். 10 கட்டளையும் இதைத்தான் சொல்கிறது. அடுத்திருப்பவரை அன்பு செய்வோம்.